அனைவருக்கும் வணக்கம். அகத்திக்கீரை வந்து ஒரு கட்டு இருக்குங்க. வாங்கி 2 நாள் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. இந்த பூ கூட இருக்குங்க. அகத்திக்கீரையோட பூ இது. இந்த பூவும் சேர்த்து தான் போட போகிறோம். ஒரு பெரட்டல் தான் செய்ய போகிறோம். அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது. இந்த அரும்பு கூட அப்படியே போட போகிறோம். இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இதை உருவி எடுத்துடலாம். இப்போ அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கட்டு இருக்குது. அது வந்து அகத்திக்கீரைக்கு ரெண்டு சேர்த்து தான் இப்போ பெரட்ட போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அகத்திக்கீரை முட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அது அகத்திக்கீரை இருக்குது. இது வந்து முட்டை இருக்குது. 3 முட்டை எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது. ஒரு பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா இல்லாததில் காஞ்ச மிளகா ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு 4 ஐட்டம் எடுத்திருக்கோம். வெங்காயம், இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எடுத்திருக்கோம். இவ்வளோ தாங்க. இந்த இவ்வளோ தான் மசாலா ஐட்டம். இந்த முருங்கைக்கீரையிலையும் அகத்திக்கீரையிலையும் அதிகமான மருத்துவம் இருக்குது. அதனால முட்டை போட்டு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இதில் அந்த அகத்திக்கீரை அரும்பு பூலாம் கூட இருந்தது. அந்த அகத்திக்கீரை பூ அதெல்லாம் சேர்த்து தான் போட போகிறோம். எல்லாம் சேர்த்து செய்ய போகிறோங்க. சூப்பர் டேஸ்ட்லேயும் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டும். ஆனில் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகுலாம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயமும் உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். இது மிளகாய் போட்டுடலாம். மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. பச்சை மிளகா தான் போடணுன்னு இருந்தோம். பச்சை மிளகா வந்து இல்லை, அதனால் காஞ்ச மிளகா வந்து 6 எடுத்துருக்கோம். ஓகே காய்ஸ், கருவேப்பிலை போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இடித்த பூண்டு போட்டுடலாம். இதை போட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி போட்டுடலாங்க கூடவே. அதையும் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் முட்டை வந்து லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். அது கீரை 2 ஐட்டம் கீரையை போட்டுடலாம். முருங்கைக்கீரை அகத்திக்கீரை ரெண்டுமே போட்டாச்சு. இப்போ நல்லா பிரட்டிக்கலாம். தண்ணியே ஊற்ற தண்ணி இல்லாமல் அப்படியே சுத்தமாக க்ளீனாக ஃபுல்லாக ட்ரையாக பிரட்டிங்க. இந்த இருக்கிற தண்ணியே போதுமாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி தேவை இருக்காது. அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. அப்படியே ஃப்ரை ஆனால் போதுமாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு முட்டை ஊற்றிடலாம். ஓகேங்களா? முட்டை உடச்சி ஊற்றிடலாம். அதில் அப்படியே தண்ணியே ஊற்றாமல் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கீரை வெந்ததுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கீரை ஃபஸ்ட்டில் வேகணும். அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க கீரையில். அகத்திக்கீரை வந்து யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒரு விசேஷங்களுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. ரெகுலராக கண்டினியூ வந்து டெய்லியும் முருங்கைக்கீரை போலோ மற்ற கீரைகள் போலோ பயன்படுத்துறதில்லை எல்லோரும். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அகத்திக்கீரையில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அகத்திக்கீரை, அகத்தி பூவு, அரும்பு, பட்டை, வேர் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிங்க. வெந்துருச்சா பார்த்துட்டு முட்டையை ஊற்றிடலாம். ஓகேங்களா? அப்புறம் முட்டை 3 வந்து உடச்சி ஊற்றிருக்கோம். இல்லை இந்த பாருங்க, கீரை வந்து நல்லா ஃபுல்லாக தண்ணியை ஊற்ற ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இப்போது அப்படியே கலக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. அப்படியே கலக்கலாங்க. அதில் க்ளீனாக கலக்கலாம். இப்போ நல்லா கலவி விடுங்க. சூப்பர் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, முட்டை பொரியல் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது மற்ற கீரைகள் பயன்படுத்துகிற மாதிரி இந்த அகத்திக்கீரை வந்து அவ்வளோ யாரும் ஜாஸ்தியாக பயன்படுத்துறதில்லை. இல்லை மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. ஆனால் அப்படி எப்பயோ ஒரு முறை ஒரு விசேஷம் போது, வருஷத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு ரெண்டு விசேஷங்களுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி எல்லாம் ரெகுலராக வந்து யாருமே இதை பயன்படுத்துறதில்லை. இதனுடைய மருத்துவ குணம் தெரிஞ்சால் கண்டிப்பாக டெய்லி கூட பயன்படுத்துவாங்க. அப்படி ஒரு மருத்துவ குணம் இதில். ஓகேங்களா? அந்த அகத்திக்கீரையில் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். பல விதமான நன்மைகள் இருக்குது இந்த அகத்திக்கீரையில். ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஒரு போல் மாற்றி அப்படியே சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பர் டேஸ்ட்டு, தண்ணியே ஊற்றாமல் க்ளீனாக செஞ்சிட்டோம். ஓகே பஸ், இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே கேஸ், செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எப்படி இருக்கும் நீங்களும் சொல்லுங்கள் எப்படி பண்ணுங்க. ஓகே.
சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு அப்படியே ஒரு கலக்கு. இவ்வளோ தாங்க. ஒரு போல் மாதிரி அப்படியே க்ளீனாக சாப்பிட்டுடலாம். சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இது வந்து பெரியவங்க, குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. முட்டை பிடிக்காதவங்க நீங்கள் முட்டை போடாமல் கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? முட்டை பிடிச்சவங்க இது போல் வந்து இந்த கீரை கூட முட்டை போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. முட்டை பிடிக்கல நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையும் போடுங்க, எல்லாமே போடுங்க. இதே மெத்தட் தான். முட்டையை மட்டும் சேர்க்காதீங்க. முட்டைக்கு பதிலாக வேர்க்கடலை வறுத்துட்டு அரைச்சிட்டு கொரகொரப்பாக இடிச்சிட்டு நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? நான் முட்டை சாப்பிட்றதில்ல, நாங்கள் எப்படி இதை சாப்பிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க முட்டையை சேர்க்காதீங்க. இதே மெத்தடை எல்லாமே சேர்த்துங்க. முட்டையை ஒன்று மட்டும் விட்டுருங்க. அதுக்கு பதிலாக வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு தோலை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஜாஸ்தி நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு இல்லை இடிச்சிட்டு அப்படியே போட்டு லாஸ்ட்டு கலந்துங்க. இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? முட்டை போட்டாலும் மருத்துவ குணம் அதே தான், வேர்க்கடலை போட்டாலும் மருத்துவ குணம் அதே மருத்துவ குணம் தான் இருந்தே இருக்குது. ஓகேங்களா? எதுலேயும் ஒன்றுக்கு ஒன்று கம்மி இல்லை, வாங்கல் கிடையாது. ஓகேங்களா? ஓகே வாஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக முறை போட்டிருக்கோம். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே காய்ஸ். அப்புறம் அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை ஒரு 3 முட்டை போட்டு சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சிட்டோம். டேஸ்ட் எப்படி இருந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த அகத்திக்கீரை முட்டை வந்து முருங்கைக்கீரை ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக நிறைய இருக்குங்க. அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க. முட்டை போடாதவங்க வேர்க்கடலை போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? வந்து மருத்துவ குணம் பெனிஃபிட்ஸ் நிறைய குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. இப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, முட்டை இவ்வளோ டேஸ்ட்டாக நான் நினச்சே பார்க்கல. அப்படி ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். Okay guys.